ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபத்து இரண்டு. ஓம் அசோகமோக ஸ்ருங்கலாய நமக. துக்கம் மோகம் ஆகிய தலைகளிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். பாபா பற்றற்ற துறவி. பற்று ஆசை இருந்தால்தான் துக்கம், அதிலிருந்து கோபம், மோகம், மதம், மாச்சரியம் எல்லாம். முடிவில் சம்ருத்தி விப்ரமா, அதாவது மனம் பேதளித்தல் என ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கீதையில் செப்புகிறார். மனதை தன் வசப்படுத்தி கொண்டு விட்ட ஒரு ஆத்மா விருப்பு வெறுப்புகளின்றி தன்னால் வசப்படுத்தப்பட்டு விட்ட புலன்கள் மூலம் லௌகிகமான செயல்களில் ஈடுபட்டு உள்ளத்தெளிவை அடைகிறான் என கீதையில் சொல்கிறது. பரமாத்மா ஸ்வரூபத்தை அடைந்துவிட்ட பாபா ஹரி தம் இதயத்துள் நுழைந்து விட்டதாக கூறிய பாபா மாயையிலான குணங்களின் அடிப்படையிலான லௌகீக செயல்களால் பாதிக்கப்படுவதில்லை. எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாமல் உலக நலனுக்காக மட்டுமே செயல்படுவதால் அவருக்கு ஏமாற்றமும் கிடையாது. ஆகவே துக்கம், மோகம் போன்ற உணர்வுகளால் அவர் பாதிக்கப்படுவதில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.